Welcome to Tamil இலக்கண சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து வேற்றுமை. வேற்றுமை உருபுகள் எத்தனை, எத்தனை வகைப்படும், எந்தெந்த இடத்துல வரும், அதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வேற்றுமை உருபுகள் என்னது? ஐ, ஆல், கு, இன், அது. இதுதான் வேற்றுமையோட உருபுகள். பெயர் சொல்ல பொருளை வந்து வேறுபடுத்தும் முறையை தான் நம்ம வேற்றுமைன்னு சொல்கிறோம். இந்த அசை சொற்கள் தான் வந்து வேற்றுமை உருபுகள் என்று அழைக்கப்படுகிறது. வேற்றுமை உருபுகள், வேற்றுமையின் வகைகள் வந்து எத்தனை வகைப்படும்னா 8 வகைப்படும். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதில் வந்து உவமை உருபுகள் வந்து எதுக்கு வராதுன்னா முதல் வேற்றுமைக்கும்,
ஏழாம் வேற்றுமை.
முதல் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, இது ரெண்டுத்துக்கும் உருபுகள் கிடையாது. இது ரெண்டுத்துக்கும் உருபுகள் என்னது? கிடையாது. 2 முதல் 8 வரைக்கும் இருக்கிற வேற்றுமை உருபுகளுக்கு வேற்றுமைக்கு உருபுகள் உண்டு. முதலுக்கும் ஏழுக்கும் கிடையாது. மற்ற எல்லாத்துக்கும் என்னது? வேற்றுமை உருபுகள் உண்டது. இப்போ வந்து முதல் வேற்றுமைனா என்னன்னு பார்க்கலாம். நம்ம வேற்றுமை உருபுகள் எதுக்கு இல்லைன்னு சொன்னேன் நான்? முதலுக்கும் ஏழாம் வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபு கிடையாது. 2, 3, 4, 5, 6, 8 ஆகியவற்றுக்கு வேற்றுமை உருபுகள் உண்டு. இப்போ முதல் வேற்றுமை பார்க்கலாம் நம்ம. முதல் வேற்றுமை அதுக்கு தான் நான் என்னன்னு இல்லைன்னு சொல்லிட்டேன், உருபு கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பாவை வந்தால், பாவை வந்தால் இது வந்து சாதாரண தொடர். இதுல எந்த உருபும் சேரல. ஐ, ஆல், கு அந்த மாதிரி எந்த உருபுகளும் சேரல. சாதாரணமாகவே இந்த சொற்தொடர் இருக்கு. இயல்பாகவே ஒரு சொற்தொடர் அமையும் இந்த முதல் வேற்றுமையில. எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை இந்த 3 உறுப்புகள் மட்டும் இடம்பெற்றிருக்கும். இது முதல் வேற்றுமை. இதுல எந்த இதுவும் சேரல. அசை சொற்களான உருபுகளான ஐ, ஆல், கு, இன் அது எந்த இதுவும் இல்லை. சொற்தொடர் வந்து சாதாரணமாகவே இருக்கு. பாவை வந்தால். அடுத்து இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை உருபுன்னு பார்க்கலாம். இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எதுன்னா ஐ. எது? ஐ. இந்த ஐயை வச்சு நம்ம பார்க்கலாம். நம்ம கபிலர் பரணரை புகழ்ந்தார், கபிலரை பரணர் புகழ்ந்தார். இந்த தொடர்களில் வந்து எந்த பெயருடன் இணைகிறதோ அந்த பெயர் வந்து செயற்படு பொருளாக மாறிடுது.
இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து செயப்படு பொருள் வேற்றுமை என்றும் கூறுவர். இரண்டாம் வேற்றுமை உருபு எப்படி கூறுவாரா? செயப்படு பொருள் வேற்றுமை என்றும் கூறுவர். இந்த இரண்டாம் வேற்றுமை வந்து எந்தெந்த பொருளில் வரும்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய 6 வகையான பொருட்கள்லேயும் வருமா. இரண்டாம் வேற்றுமை உருபு எதில் வரும்? ஆக்கல், அழித்தல், ஆக்கல், அழித்தல், அதுக்கப்புறம் அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. இந்த 6 வகையான பொருள்களிலும் வரும். இரண்டாம் வேற்றுமை உருபு எது? ஐ. ஐ எத்தனை விதமான பொருள்கள் வரும்? ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். என்ன சொன்ன? கபிலர் பரணரை புகழ்ந்தார். இது ஐ என்ற உருபு சேர்த்தா எப்படி இருக்கு? கபிலரை, பரணர் கபிலரை புகழ்ந்தார், அந்த மாதிரி மாறுது இல்ல? அதுதான். இப்போ ஆக்கல் என்னும் போது ஒரு செயலை வந்து உருவாக்குறது, ஒரு விஷயத்தை உருவாக்குறது. கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது எடுத்துக்காட்டு. ஆக்கல் என்னது? ஒரு செயலை உருவாக்குறது, ஒரு பொருளை உருவாக்குறது, அது மாதிரி. கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது அந்த வேற்றுமை உருபு ஐ எங்க இருக்கு? ஆக்கல் என்ற இதுல வந்து கல்லணையை இந்த இடத்துல வருதா உருபு? அதான். அப்புறம் அழித்தல்னா ஒரு செயலை வந்து அழிக்கிறது, வேண்டாத செயல்களை அழிக்கிறது. பெரியார் மூட நம்பிக்கையை ஒழித்தவர். பெரியார் மூட நம்பிக்கையை ஒழித்தார். இப்போ இந்த இடத்துல ஐ வருதா? அழித்தல்னா என்னது? பெரியார் மூட நம்பிக்கையை ஒழித்தார். ஆக்கல் அழித்தல் பார்த்துட்டோம். அப்புறம் அடைதல்னா ஒரு இடத்த வந்து அடையிறது, ஒரு பொருள் அடையிறது, அந்த மாதிரி. கோவலன் மதுரையை அடைந்தான். கோவலன் மதுரையை அடைந்தான். இங்கே ஐ வருதா? அடுத்தது நீத்தல்னா அதை வந்து என்னது? நீக்கிறது. என்ன சொல்லலாம்? காமராசர் பதவியை துறந்தார். வருது. அப்புறம் ஒத்தல்னா கம்பாரிசன் மாதிரி, இது எனக்கு இது மாதிரின்னு சொல்ற மாதிரி. அப்ப தமிழ் நமக்கு உயிரை போன்றது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது. ஒத்திருத்தல், அதான் ஒத்தல்.
உயிர் இல்லாமல் இருக்க முடியாதுல்ல, அது மாதிரி அந்த மாதிரி கம்பேரிசன் சொல்கிறது. அப்புறம் உடைமைனா வள்ளுவர் பெரும்புகழை உடையவர், அவருக்கான புகழ் அவங்களுக்குரியது பற்றி சொல்கிறது தான். வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? வேற்றுமை உருபுகள் பார்க்குறோம். வேற்றுமை வந்து 8 வகைப்படும்னு சொல்லிட்டேன். முதல் வேற்றுமை உறுப்பும் எட்டாம் வேற்றுமை உறுப்பு, எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது, மற்ற எல்லாத்துக்கும் உருபுகள் இருக்குன்னா ஐ, ஆல், கு, இன், அது. இப்போ ரெண்டாம் வேற்றுமை உறுப்பு தான் இப்போ நடத்தியிருக்கேன். அது வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எது? ஐ. அது 6 வகையான பொருள்கள் வரும்னு சொன்னேன். என்னென்ன பொருள்? ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. ஆக்கலுக்கு எடுத்துக்காட்டு என்னது? கரிகாலன் கல்லணையை கட்டினார். ஒன்றுத்த உருவாக்குறாங்க, அப்போ அந்த இடத்துல வருது ஐ வருதா? அழித்தல், பெரியார் மூட நம்பிக்கையை ஒழித்தார், ஐ வருதா? அடைதல், கோவலன் மதுரையை அடைந்தான், ஐ வருதா? நீத்தல், காமராசர் பதவியை துறந்தார். ஒத்தல், தமிழ் நமக்கு உயிரை போன்றது. உடைமைனா வள்ளுவர் பெரும்புகழை உடையவர். இதுதான் இரண்டாம் வேற்றுமை உறுப்புல இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை உறுப்பு பார்க்கலாம் நம்ம. மூன்றாம் வேற்றுமை உறுப்பு எதுன்னா ஆள், ஆள், ஆண், ஓடு, ஒடு. ஆள், ஆண், ஓடு, ஒடு. மூன்றாம் வேற்றுமை உறுப்பு என்னது? ஆள், ஆண், ஓடு, ஒடு. இதுதான் மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. இந்த உறுப்புகளில் வந்து கருவி பொருள், கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருள்கள் வரும். இந்த ஆளும் ஆணும் அங்கே எப்படி 6 பொருளில் வரும்னு பார்த்துருக்கோம். இங்கே கருவி, கருத்தா இந்த பொருள்களில் வரும். ஆள் ஆண் எதில் வரும்? கருவி, கருத்தா பொருள்களில் வரும். இந்த கருவி பொருள் வந்து முதற் கருவி, துணை கருவி என இரு வகைப்படும். இந்த கருவி எத்தனை வகைப்படும்? முதல், துணை அப்படின்ட்டு 2 வகைப்படும். மூன்றாம் வேற்றுமை உறுப்பு எதுன்னு சொன்னால் ஆள், ஆண், ஒடு, ஓடு. இப்போ வந்து இந்த ஆள் ஆண் வந்து கருவி, கருத்தான்ற பொருளில் வரும். இந்த கருவியே 2 வகைப்படும். என்ன வகைப்படும்? முதல் துணை கருவி, முதல் கருவி என்று 2 வகைப்படும். இப்போ வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் நான். முதல் கருவிக்கு மரத்தால் சிலை செய்தான். முதல் கருவிக்கு எடுத்துக்காட்டு மரத்தால் சிலை செய்தான்.
மரத்தால் சிலை செய்தான். முதல் கருவிக்கு எடுத்துக்காட்டு என்னது? மரத்தால் சிலை செய்தான். ரெண்டாவது எடுத்துக்காட்டு சொல்ற துணை கருவி உளியால் சிலை செய்தான். இப்போ முதல் கருவிக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றோம்? மரத்தால் சிலை செய்தான். ரெண்டாவது துணை கருவிக்கு என்னது? உளியால் சிலை செய்தான். ஒரு சிலையை எதுல செய்யறாங்க? மரத்தால செய்யறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய துணை கருவியை இது பண்றாங்க, உளியை வச்சும் சிலை செய்யறாங்க. அப்போ அது துணை கருவி. அப்போ உளியால் சிலை செய்தான். இங்க ஆள் என்ற எழுத்து வருதா? மரத்தால், உளியால், இந்த மாதிரி வர்றது தான் வந்து மூன்றாம் வேற்றுமை உறுப்புல ஆள் வந்து இந்த மாதிரி இடத்துங்கள்ல தான் வரும். முதல் கருவி துணை கருவின்றதுல. கருத்தா பொருள்னா ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா. இது வந்து என்னது? ஏவுதல், இயற்றுதல் கருத்தா பொருள். இப்போ மூன்றாம் வேற்றுமை உறுப்பு எது எதுன்னு சொன்னேன் நான்? ஆள், ஆண், ஓடு, ஒடு. இப்போ இந்த ஆள் ஆண் மட்டும் கருவி கருத்தா பொருள்களை வரும்னு சொல்லியிருக்கேன். அந்த கருவி பொருளே வந்து ரெண்டு வகைப்படும். முதல் கருவி, துணை கருவின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். மரத்தால் சிலை செய்தான், அது முதல் கருவி. மரத்தால சிலையை செய்கிறாங்க. அந்த சிலை அப்புறம் வந்து உளியால் சிலை செய்தான், அது வந்து துணை கருவி. இப்போ இதுலேயே வந்து கருத்தா பொருளே ஏவுதல், ஏற்றுதல், அதை பற்றி பார்க்கலாம் நம்ம. ஏவுதல், பிறர் வந்து ஒரு செயலை செய்ய வைப்பது ஏவுதல். பிறர் ஒரு செயலை வந்து செஞ்சாங்கன்னா வந்து என்னது? ஏவுதல். உங்களுக்கே தெரியும், கட்டளை வாக்கியம் மாதிரி. ஏவுதல்னா என்னது? கட்டளை மாதிரி. அதுதான் பிறர் ஒரு செயலை செய்ய வைப்பது ஏவுதல். அதுக்கப்புறம் வந்து தானே செய்வது வந்து இயற்றுதல். தானே செய்தல் என்னது? இயற்றுதல். தானே செய்தல் வந்து இயற்றுதல். ஏவுதல்னா என்ன சொல்லியிருக்கேன்? பிறரை வந்து ஒரு செயலை செய்ய வைப்பது ஏவுதல். இயற்றுதல்னா தானே செய்தல் தான் இயற்றுதல். இதுதான். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன். பிறர் செய்ய வைப்பதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன். கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. இப்போ கரிகாலன் கட்டல, அவரால் கட்டப்பட்டது. ஆளுங்களை வச்சு ஏவி அந்த கல்லணையை கட்டுறாதா, அந்த கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. அதே கருத்தா பொருள்னா சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. பெரிய புராணத்தை எழுதுறதே யாரு? சேக்கிழார். அவரே தான் அந்த வேலையை செய்யறாரு, தானே செய்தல். அப்ப சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை இயற்றினார் அப்படின்னும் போது அது தானே ஒரு செயலை செய்யறது, அதுதான் இயற்றுதல் கருத்தா.
அப்புறம் இதில் வேற என்ன இருக்குது? ஆண். இந்த ஆண் வந்து பெரும்பாலும் வந்து செய்யுள் வழக்கத்தில் தான் அமையும். செய்யுள் பகுதியில் தான் வருமா? இந்த ஆண்ன்றது எதில் வரும்? செய்யுள் பகுதியில் தான் வரும். செய்யுள் பகுதியில் தான் இடம்பெறும். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து புறந்தூய்மை நீரான் அமையும். செய்யுள் பகுதியில் வரும். எடுத்துக்காட்டு புறந்தூய்மை நீரான் அமையும். இப்போ இது மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு இது எத்தனாவது, எந்த உறுப்பு இடம்பெற்றிருக்கு, எத்தனாவது உறுப்புன்னு கேட்டால் மூன்றாம் உறுப்பு எழுத நீரான். இங்கே நம்ம வந்து மேலோட்டமாக படிச்சுட்டு இதில் எதுவுமே ஐ வரல, ஆள் வரல, கூ வரலன்னா நினைக்கக்கூடாது. புறந்தூய்மை நீரான் அமையும் சொல்லிட்டாங்க. ஆண் என்ற எழுத்து வந்து செயல் பகுதியில் மட்டும்தான் இடம்பெறும்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு இதுதான். இப்போ ஒடு ஓடு இதெல்லாம் வந்து உடனிகழ்ச்சி பொருளில் வரும். ஒடு ஓடுலாம் எதில் வரும்? உடனிகழ்ச்சி பொருளை வரும். தாயோடு குழந்தை சென்றது, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். ஒருத்தர் கூட ஒருத்தர் போகிறது தான் ஒடு ஓடு. அந்த ரெண்டு உருபுகள் வரும். எது? தாயோடு குழந்தை சென்றது. என்னது? தாயோடு குழந்தை சென்றது. இந்த ஓடு அதெல்லாம் எதுல வரும்? உடனிகழ்ச்சி பொருள். உடன் கூட போறது தான் ஒடு ஓடுலாம் எதுல வரும்? தாயோடு குழந்தை சென்றது. ஓடு வருதா? இதுக்கு பேர் உடனிகழ்ச்சி பொருள். இப்போ வந்து மூன்றாம் வேற்றுமை உருவு பார்த்துடலாம். மூன்றாம் வேற்றுமை உருவுல என்ன சொல்லியிருக்கேன்? ஆள், ஆண், ஒடு, ஓடு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டேன். முதல்ல சொல்லிட்டேன் ஆள் ஆண் வந்து கருவி கருத்தா பொருளில் வரும்னு சொல்லிட்டேன். கருவி பொருளில் என்ன சொன்னால் முதல் கருவி துணை கருவின்னு சொல்லியிருக்கேன். முதல் கருவி என்னது? மரத்தால் சிலையை செய்யப்பட்டது. அந்த மாதிரி வந்து தான் மரம் தான் முதல் கருவி. அப்புறம் உளியால் சிலை செய்தான்றது உளி வந்து துணை கருவியாக செயல்படுது. அப்புறம் இந்த கருத்தா பொருள் வந்து ஏவுதல் ஏற்றுதல் ரெண்டு வகைப்படுது. பிறர் செயலை வந்து செய்ய வைப்பது தான் ஏவுதல். ஏவுதல்னா இது கட்டளையிடுறதுன்னு அர்த்தம். தானே செய்தல்னா அந்த செயலை நம்மளே செய்யறது தான், அது வந்து இயற்றுதல் வரும். இப்போ ஏவுதலுக்கு நான் என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்? கரிகாலன் நான் கல்லணை கட்டப்பட்டது, அது ஏவுதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தானே செய்தலுக்கு என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்? சேக்கிழார் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. அப்புறம் இந்த ஆண்ன்றது வந்து இந்த உருவு வந்து செயல் பகுதியில் மட்டுமே இடம்பெறும் சொல்லியிருக்கேன். இதுக்கு எடுத்துக்காட்டு புறந்தூய்மை நீரான் அமையும். அதுக்கப்புறம் என்ன பார்த்தேன்? இந்த ஒடு ஓடு அது உடனிகழ்ச்சி பொருள்னு அர்த்தம். இது தாயோடு குழந்தை சென்றது, இதில் வருதா? தாயோடு குழந்தை சென்றது. இது எத்தனாம் வேற்றுமை உருவுன்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா மூன்றாம் வேற்றுமை உருவு. ஒடு ஓடுலாம் என்ன பொருள் கேட்டாங்கன்னா உடனிகழ்ச்சி பொருள்.
அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும் நம்ம? 4, 5, 6, 7 இதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நிறைய இருக்குது. அப்புறம் எல்லாத்தையும் மொத்தமாக சொன்னால் வந்து புரியாமல் போயிடும். இது வரைக்கும் நல்லா புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த கிளாஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து இதோட கண்டினியூஷனை வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். மீதி வேற்றுமை உருபுகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் நடத்துகிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இதோட கண்டினியூஷனை நம்ம பார்க்கலாம்.